நீதிபதிகள் அதிரடி உத்தரவு. டாஸ்மாக் ஊழலில் சிறை உறுதி, மகிழ்ச்சியில் அமலாக்கத்துறை. கடந்த மார்ச் மாதம் டாஸ்மாக் அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி மதுபானங்கள் கொள்முதல் செய்தது மற்றும் பார்களுக்கு அனுமதி வழங்கியதில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடு நடந்ததாகவும் அறிக்கை வெளியிட்டு குற்றம் சாட்டியிருந்தது. இந்த நிலையில் அமலாக்கத்துறை சோதனையை எதிர்த்து தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த நீதிபதி வழக்கை விசாரிப்பதிலிருந்து தன்னை விலக்கிக் கொண்டார். இதையடுத்து நீதிபதிகள் M S Subramaniam, K Rajasekar ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. தொடர்ந்து அமலாக்கத்துறை நாற்பத்தி ஏழு பக்க பதில் மனுவை தாக்கல் செய்தது. அதில் நாங்கள் டாஸ்மாக் ஊழியர்கள் யாரையும் துன்புறுத்தவில்லை என்று பதிலளித்திருந்தது. இதற்கு பதிலளிக்க தமிழக அரசுக்கும் டாஸ்மாக் நிறுவனத்திற்கும் உத்தரவிட்ட நீதிபதிகள் M S Subramaniam, K Rajasekar ஆகியோர் வழக்கு விசாரணையை ஏப்ரல் எட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். இந்த சூழலில் அமர்வில் இடம்பெற்றுள்ள நீதிபதி ராஜசேகரின் சகோதரர் அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்பான வழக்கில் வழக்கறிஞராக ஆஜராவதால் இந்த வழக்கை நீதிபதி ராஜசேகர் தொடர்ந்து விசாரிக்க கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. எனினும் இந்த குற்றச்சாட்டை நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஏற்க மறுத்தது. இந்த விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கே ஆர் ஸ்ரீராம் அமர்வில் முறையிடப்பட்டது. ஆனால் இந்த வழக்கை விசாரிக்கும் எம் எஸ் சுப்பிரமணியம், ராஜசேகர் ஆகியோர் அமர்விலேயே முறையிடுமாறு தலைமை நீதிபதி வலியுறுத்தினார். இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பாக ஒரு புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் டாஸ்மாக் தொடர்பான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருந்து வேறு மாநில உயர்நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்த நிலையில் இந்த சூழலில் டாஸ்மாக் நிறுவனம் தொடர்ந்த வழக்கு நீதிபதிகள் M S Subramaniam, K Rajasekar அமர்வில் விசாரணைக்கு வந்தது. பரபரப்பான இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது வழக்கு விசாரணையை சற்று நேரம் தள்ளி வைக்குமாறு தமிழக அரசு சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டதால் விசாரணை தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. மீண்டும் வழக்கு விசாரணை தொடங்கிய போது மீண்டும் அவகாசம் கோரப்பட்டது. இதனால் அதிருப்தி அடைந்த நீதிபதிகள் டாஸ்மாக் வழக்கை விசாரணைக்கு எடுக்க விடாமல் தடுப்பதாகவும் உயர்நீதிமன்றத்தை இழிவுபடுத்துவதாகவும் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டனர். வழக்கு நிலுவையில் இருக்கும் போதே உச்சநீதிமன்றம் சொல்வதாக கூறியிருந்தால் இந்த வழக்கை இன்று விசாரிக்க பட்டியலிட்டிருக்க மாட்டோம் என தெரிவித்த நீதிபதிகள் தெரிவித்திருந்தனர். அது மட்டுமல்லாமல் இந்த மனு பொதுமக்கள் நலனுக்காக தாக்கல் செய்யப்பட்டதா அல்லது டாஸ்மாக் அதிகாரிகளுக்காக தாக்கல் செய்யப்பட்டதா? குறைந்தபட்சம் நீங்கள் நீதிமன்றத்துக்காவது நேர்மையாக இருக்க வேண்டும் என தமிழக அரசை கடுமையாக கண்டித்தனர் நீதிபதிகள். இதற்கு பதிலளித்த தமிழக அரசு வழக்கறிஞர் மாநில அரசின் உரிமையை நிலைநாட்டவே வழக்கு தொடரப்பட்டதாக கூறினார். இதை கேட்ட நீதிபதிகள் உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொண்டாலும் எடுக்காவிட்டாலும் இந்த வழக்கு தொடர்பாக தமிழக அரசு தரப்பில் வாதங்களை எடுத்து வைத்தே ஆக வேண்டும் என்று உத்தரவிட்டனர். இந்த நிலையில் டாஸ்மாக் தொடர்பான வழக்கு ஆரம்பத்திலிருந்தே திமுக அரசுக்கு எதிராக சென்று கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.